ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இன்றைக்கி செய்கிற டிஷ்ஷு வந்து பெப்பர் சிக்கன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் சிம்பிளான ஒரு முறையில். முதல்ல இந்த சிக்கனை வந்து நல்லா க்ளீனாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிட்டு, இது வந்து பெரிய பீஸாக இருக்கக்கூடாதுங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் வந்து பொடிசாக அரைஞ்சிக்கணும். நான் அரைஞ்சிட்டோன்னா காட்டுறேன் க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. சிக்கன் நல்லா கழுவி வச்சுட்டேன் மஞ்சத்தூள் போட்டு. ஆனால் வந்து பீஸ் வந்து நல்லா பொடியாக அரிஞ்சிக்கணும். இவ்வளோ தான் அரிஞ்சிக்கணும், ரொம்ப பெருசு பெருசாக இருக்க வேண்டாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக தான் வேணும், ஒரு 3 டீஸ்பூன் அளவு இருக்கும். சோம்பு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். முதல்ல வந்து ஒரு மசாலா ஒன்று ட்ரை பேனில் வந்து வறுத்துக்கலாம். குக்கர் வச்சிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டேங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். குக்கரு ஹீட் ஆனோன்னா ஸ்லோ பண்ணிவிடுவோம். ஹீட் ஆகிடுச்சி, ஸ்லோ பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த 4 பொருளையும் இந்த வெறும் குக்கர்லேயே போட்டுடலாம், ஆயிலெலாம் வேண்டாம். இந்த குக்கர் ஹீட்லேயே இது வந்து நல்லா வந்து வறுப்படட்டும். 2 நிமிஷம் நல்லா வறுப்படட்டும். அதுதாங்க ஒரு அரை இது வறுப்பட்டுடுச்சு. இந்த ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை அதிலே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் லேசாக நல்லா வந்து வறுத்துடலாம். போதுங்க, நல்லா வறுப்பட்டுடுச்சு. அவ்வளோதான், கருகு விட்றாதீங்க, அப்படியே வறுத்து எடுத்துடலாம். இதை கிண்ணத்தில் எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இந்த ஒரு ஆறட்டம் ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ இதில் ஒரு பேனில் வந்து இந்த குக்கர் பேனில் வந்து இந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கினேங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இதில் வந்து வெங்காயத்தை எடுத்து போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயமும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டுப்போம். இது நல்லா வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். வெங்காயம் நல்லா வதங்குதுங்க. இது சமையலே தெரியாதவங்க கூட இந்த டிஷ்ஷை வந்து ஈஸியாக செய்யலாங்க. கண்டிப்பாக புதுசாக கல்யாணம் ஆனவங்க, பேச்சுலர் இவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்களா? அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். ரொம்ப அந்த மசாலா இந்த மசாலான்னு ரொம்ப குழம்புற மாதிரி இல்லாமல் ஒரு 4 மசாலா தாங்க. மிளகாத்தூள்லாம் எதுவுமே தேவையில்லை இதுக்கு. ஆனால் அருமையான டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், செய்த ஒன்றா பாருங்கள். தக்காளி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் அந்த மசாலாவை. இதுலேயே இந்த மஞ்சத்தூளையும் போட்டுருங்க, அதுவும் சேர்ந்து வதங்கட்டும். அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும்.
இந்த இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே போட்டேங்க நான். இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா தக்காளி வதங்கிடுச்சிங்க. நல்லா கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சா செய்யுங்க, அடி பிடிக்க விட்றாதீங்க. இஞ்சி பூண்டு போட்டோம்னா அடி பிடிக்கும் கண்டிப்பாக. தீயை குறைச்சி வச்சா செய்யுங்க. நல்லா வதங்கிட்டோம் சாஃப்டாக. உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. சிக்கன் கழுவும் போது நீங்கள் ஒரு மைதா மாவோ கோதுமை மாவோ வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் இந்த மஞ்சாத்தூள் போட்டு நீங்கள் உரையிறீங்கள்ல, கழுவுறீங்கள்ல சிக்கன், அப்போ அந்த மாவு போட்டிங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு சிக்கன் வெட்டி கொடுக்கும்போது இந்த மரத்தூள் மாதிரி சின்ன சின்னதாக ஒட்டிகிட்ருக்கோங்க கறியில். அது வந்து எல்லாம் கழண்டு வந்துடும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா மாவு போட்டு ஒரு உரசி உரசி லேசாக உரசிட்டு தண்ணி ஊற்றி கழுவுனிங்கன்னா சிக்கன் நல்லா பளபளன்னு சுத்தமாக ஆகிடுங்க. அந்த மரத்தூள்லாம் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் எடுத்து கொட்டிக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. நல்லா அதை கிண்டி விடுவோம். இதில் இந்த சிக்கனுக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாங்க, போதும். நல்லா வதக்கி விட்ருவோம். இந்த குக்கரை மூடிடலாங்க. கரெக்டாக வந்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த ஜாரில் இருக்கிறத வந்து நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அது பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த இப்படி ஓரமாக இவ்வளோ தான் காரம், இதுதான் காரம். வேறு மிளகாத்தூள்லாம் எதுவுமே போட போகிறதில்ல. 3 விசில் வந்த பிறகு சிம்மில் வச்சு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தாங்க. அப்போ தான் சிக்கன் சாஃப்டாக இருக்கும். ஒரு விசில் ஆஃப் ஆயிடுச்சு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே. இன்னும் ஒரு விசில் வந்தோடனே ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணிடலாம் ஃபுல்லாக. 2 நிமிஷம் அப்படியே ஸ்லோலேயே இருக்கட்டங்க. ஸ்லோவில் அப்புறமா 2 நிமிஷம் கழிச்சு நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே உள்ளவே வந்து அது அந்த ஹீட்லேயே வந்து மைல்டாக வந்துட்டுருக்கும். அப்புறம் ஏர் ஃபுல்லாக போன பிறகு நம்ம மசாலா ஊற்றுவோம் அப்புறமா திறந்து. அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏர் போயிடுச்சா பாப்போம். ஓ my God, நல்லா சிக்கன் வந்துருக்குங்க. பாருங்க, 3 விசிலுக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. சிக்கன் வந்து அதிகமாக வந்துச்சிங்கன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். அதில் சில பேர் நிறைய ரொம்ப நேரம் நான் 5 விசில் 6 விசில் விட்டால் நல்லா வெந்துடும்னு நினைப்பாங்க. கிடையாது. இப்போ வந்து இந்த பெப்பர் பேஸ்ட் எடுத்து கொட்டிக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டு கலக்கிட்டு காட்டுறேன். அதாங்க, கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். இது இது நாட்டுக்கோழி வந்து இந்த ஸ்டைலில் செய்வாங்கங்க கிராமங்களில் வந்து. நான் வந்து இது சாதா சிக்கன் தான் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுவோங்க, அதிகமாக வேண்டாம். ஏற்கனவே வறுத்தது தான் மிளகுலாம். அதனால் 2 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இது வந்து மசாலா ரொம்ப கிடையாதுங்க, ஆனால் வந்து டேஸ்ட்டு சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து திடீர்னு குழம்பு கொஞ்சம் தண்ணி கூட வச்சிட்டிங்க, நிறைய ரொம்ப இதுவாக இருக்குது, கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு டிப்ஸுங்க. பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்து ஜாரில் வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கட்டி ஆகிடுங்க. அவ்வளோதான், இது நல்லா கொதிச்சிச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இந்த பெப்பர் சிக்கன் ரெடிங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானதுங்க, உண்மையாலுமே சொல்கிறேன். இதில் வந்து பெப்பரு, சீரகம், சோம்பு இதெல்லாம் இருக்குது. கடையில் வந்து கருப்பாக பரோட்டா வாங்கும்போது ஒரு கருப்பாக ஒரு குழம்பு கொடுப்பாங்க, அதை நைட்டில் வாங்கி குடிப்பாங்க. ஆனால் நம்ம செஞ்சுக்கிறதும் கருப்பாக தான் இருக்குது. ஆனால் இது ஒரிஜினலு. இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க, உணவே மருந்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.